மட்டக்களப்பில் வந்து ஒரு பிரபலமான YouTuber voice of Anushan J Tamizha அவங்க உங்களில் ஒருவன், மக்கள் நாயகன், பெட்டி பாய்ஸ் என்று அவர் வந்து அவரை கதை வந்து அவ்வளோ அழகாக இருக்கு.
உழைக்க வேண்டிய வயசு இதுதான் என்று விமானம் ஏறி வந்தோம்.
அவங்க யாரோ ஏதோ ஒரு வகையில் உதவி செஞ்சிருக்காங்க.
அப்பா ஃபீல் ஆகுறேன்ப்பா.
ஃபீல் ஆகுது இல்ல மச்சானே.
Sparkup Tamil உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொளி மூலம் நாங்கள் பார்க்க போகிற விஷயம் ஒன்று சொன்னால் மிக மிகவும் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது இந்த சமூக வலைத்தளங்கள் எல்லாம் முக்கியமாக, அதாவது ரெண்டாக வந்து ஒரு விஷயம் போய் கொண்டிருந்தது. மட்டக்களப்பில் வந்து ஒரு பிரபலமான YouTuber voice of Anushan அவரை பற்றி தான் போய் கொண்டிருந்தது. இப்போ இந்த காணொலி தொகுப்பு உங்களுக்கு முக்கியமான மட்டக்களப்புலையும் அதே மாதிரி யாழ்ப்பாணத்துலையும் முக்கியமான மிக முக்கியமான ரெண்டு யூடியூபரை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அவங்களோட வந்த பாதைகள் அவங்கள பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதே மாதிரி மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற இந்த யூடியூபர்ஸ் ஆறு, இப்போ அதாவது நீங்கள் யோசிக்கலாம் என்ன யூடியூபர்ன்றது பெரிய விஷயமா அப்படி கதைக்காண்டு ஒன்றும் இல்லை. இது உங்களுக்கு தெரியும், யூடியூபர்ன்றது ஒரு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் மாதிரி ஒரு ஒரு சமூக ஊடகம். ஏன்னா ஒரு சமூக ஊடகம் மாதிரி. இப்போ அந்த ஊடகத்தில் எப்படி அவங்க அதில் உழைக்காங்க, பெரிய ஆளாகிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் ஸ்டார்டில் காய்ச்சிட்டு போவோம். அதாவது இப்போ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துறையில் விருப்பம் இருக்கும். கிரிக்கெட்டில் ஸ்போர்ட்ஸ்ண்டா கிரிக்கெட்டில் சில பேருக்கு விருப்பமாக இருக்கும், சில பேருக்கு எல்லையில் விருப்பமாக இருக்கும், ஃபுட்பால் விருப்பமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சமூக ஊடகங்களில் உங்களுக்கு தெரியும், சக்தி டிவி, சக்தி எஃப்எம் அப்படி அங்கே அதில் கூட வேலை செய்கிறதுக்கு நியூஸ் வாசிக்கிறதுக்கெல்லாம் நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கும். அதில் அந்த துறை சார்ந்த விருப்பம் இருக்கும். இப்போ சமூக ஊடகங்களுக்குள்ள அவங்க விரும்பக்குள்ள யூடியூப்பில் வந்து வீடியோக்களை போடுவாங்க. அது எல்லாரும் போடலாம், ஏன்னா எல்லாருமே வீடியோக்களை போடலாம். அப்படி வீடியோக்களை போட்டதுக்கு பிறகு அவங்களோட வீடியோக்களை சிலர் விரும்பி பார்ப்பாங்க. அது அவங்க அவங்கள பொறுத்து அவங்களோட சேட்டைகளாக இருக்கலாம், அதே மாதிரி அவங்க செய்கிற செயல்கள், அவங்களோட கதை, அவங்களோட ஆக்டிவிட்டி, அதை வச்சு கொண்டு மக்களுக்கு அவங்கள பிடிக்கும். அப்படி வந்து யூடியூப்பில் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஆரம்பத்தில் சும்மா நார்மலாக வந்து வீடியோவை போட்டு அவங்களோட வீடு அப்படின்ட்டு வீடியோவை போட்டு ஸ்டார்ட் பண்ணதுக்கு பிறகு ஆரம்பத்தில் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் ஹெல்பிங்கை நோக்கி எல்லாரும் நகர்ந்தாங்க. பல யூடியூபர்ஸ் ஹெல்பிங் செஞ்சாங்க. உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். முதலாவது இப்போ இப்போ வரைக்கும் செய்து கொண்டிருக்காங்க சிலர். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பிரபலமான யூடியூபர்ஸ் மாதிரிலாம் இருந்து ஹெல்பிங் செஞ்சாங்க. ஆர்ஜே தமிழா, அவங்க. அதே மாதிரி உங்களில் ஒருவன், மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த யூடியூபர் உங்களில் ஒருவன். அதே மாதிரி மக்கள் நாயகன், எல்லாரையும் எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் தான் எங்கட கதைப்பாங்க, பேசுவாங்க, எல்லாரும் நண்பர்கள் தம்பிமார் தான். நான் உங்களுக்கு சொல்கிறேன் விளக்கத்தை, அதாவது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லி. மக்கள் நாயகன், அதே மாதிரி பெட்டி பாய்ஸ். அப்போ இப்படியானாக்கள் வந்து அவங்க வந்து அவங்களோட அப்போ ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும் தானே, ஒவ்வொரு விஷயத்தில் அக்கறை இருக்கும், ஆர்வம் இருக்கும். அவங்களுக்கு வந்து பிறருக்கு உதவி செய்கிறது வந்து விருப்பமாக இருந்தது. இப்போ அந்த துறையில் வந்து வந்தால்தான் voice of Anushan. Voice of Anushan இப்போ கிட்டத்தட்ட இருநூற்றி பத்து கே சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு. மற்ற மாவட்டத்தில் சொல்ல போனால் ஒரு இருநூறு கே வச்சுக்கிறன்றதுல அவர் தான் முதலாவது இருக்கார். இப்போ அவர் மாதிரி மற்றாக்கள்கிட்ட அந்தளவு சப்ஸ்கிரைபர் இல்லை. அப்போ வாய்ஸ் ஆஃப் அனுஷன் வந்து இந்த ஆரம்பத்தில் இந்த ஹெல்பிங் தான் செஞ்சவர். அதுக்கு முதல் கூட நான் அவரை வீடியோ பார்த்துருக்கேன். அவர் வாய்ஸ் ஆஃப் அனுஷன் என்றாலே உங்களுக்கு விளங்கியிருக்கும். அவரை வாய்ஸ் அவரை வாய்ஸ் வந்து ஒரு ஒரு அழகான வாய்ஸ் வந்து இப்போ இந்த நீங்கள் வீடியோ பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு விளங்கும்.
கணவன் மனைவி நீயா நானா என வாழ்க்கை நடத்துவதை விட நீயும் நானும் என்று வாழ்க்கை நடத்தினால்.
அவரோட வாய்ஸ் வந்து ஒரு அவர் வந்து ஒரு ஊடகத்தில் ஊடகத்தில் வந்து வேலை செய்கிற ஆட்கள் வாய்ஸ் மாதிரி தான் அவரை வாய்ஸ். அவர் சூரியன் எஃப்எம்ல வேலை செஞ்சான்னு சொல்கிறாங்க. இப்போ நான் வந்து அப்போ இருந்தே அவரை வீடியோக்குள்ளே பார்க்குறேன். நான் அவரை வாய்ஸ் வந்து எனக்கும் பிடிக்கும் பிடிக்கும். அண்ட் அவர் வந்து அவரை கதை வந்து அவ்வளோ அழகாக இருக்கும்,
உழைக்க வேண்டிய வயசு இதுதான் என்று விமானம் ஏறி வந்தோம். வாழ வேண்டிய வயதும் இதுதான் என்பது.
கதை கதை ஆற்றல் வந்து அழகாக இருக்கும். அப்போ அப்படி வந்து அவர் என்ன செய்வாங்க, ஹெல்பிங் செய்ய வராரு. உங்களுக்கு தெரியும் உதவிகள், மக்களுக்கான உதவிகள். இப்போ மக்களுக்கான உதவிகளில் நடந்த பிரச்சனைகள் அப்படி அதுகளை பற்றி நமக்கு நாங்கள் கதைக்க வரல, அது நமக்கு தெரியாது. இப்போ அவங்க யாரோ ஏதோ ஒரு வகையில் உதவி செஞ்சிருக்காங்க.
கால் பதிவுகள் அழியாது. வான் வெளிவரி தொட்டு செல் உன் பரம்பரை முடிவே.
அதே மாதிரி பல எதிர்ப்புகளையும் சம்பாதிச்சிருக்காங்க, பல பிரச்சனைகளுக்குள்ளே போயிருக்காங்க, அப்படிலாம் நிறைய விஷயம் இருக்கு. அப்போ இந்த யூடியூபர்ஸ் மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் உதவி செய்ய வர்றாங்க. இப்போ தற்பொழுது இப்போ யார் யார் இப்போ தற்பொழுது மக்கள் நாயகனும் பெட்டி போஸ் இவங்க ரெண்டு பேரும் தான் உதவி செய்து கொண்டிருக்காங்க.
பாருங்க, ஐயாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, ரைட். பத்தாயிரம் ரூபா காசு நான் என்னென்ன.
மற்றவங்க வந்து உதவி செய்கிறது குறைவு. அவங்க வேறு வேறு துறையில் வந்து அவங்களோட கண்டனை வந்து மாற்றிட்டாங்க. ஆனால் யூடியூப் செய்கிறாங்க, அவங்க வேறு வேறு விதமாக செய்து கொண்டிருக்காங்க. என்ன அப்போ வாய்ஸ் ஆஃப் அனுஷன் வந்து அதிகமான உதவிகளை செய்திருக்காரு. உங்களுக்கு சில காணொலிகளை நான் காட்டுறேன். நீங்கள் வாய்ஸ் ஆஃப் அனுஷன் யூடியூப் சேனலில் போனீங்கன்னா அவர் பழைய வீடியோவில் உதவி திட்டம் எல்லாம் இருக்கு.
Papi ஃபீல் ஆகுது இல்லை வள மச்சானே.
நான் எப்பயுமே ஆரம்பத்தில் வந்து அவங்க வேற ஒரு சும்மா வீடியோக்குள்ளே போட்டு அப்படி தான் வருவாங்க. பிறகு இந்த உதவி திட்டம் வந்ததுக்கு பிறகு ஏன்னா அவங்க வந்து அதுக்கு பிறகு மக்களால் நிறைய எதிர்ப்புகளை சம்பாதிச்சாங்க. அப்படி எதிர்ப்புகளை சம்பாதிச்சு அதுக்கு பிறகு அதை விட்டுட்டு இப்போ அவங்க வேறு வேறு விஷயங்களில் அவங்களோட யூடியூப்பை கொண்டு போய் கொண்டிருக்காங்க. அப்போ பாருங்க, யூடியூப் என்றது ஒரு ஊடகம். அதில் வீடியோக்களை போட்டு அந்த வீடியோக்கள் மக்களுக்கு பிடிச்சி அதன் மூலம் வருமானம் உழைக்கிற யூடியூபர்ஸ் தான் அவங்க. அதே மாதிரி அவங்க உதவிகளையும் பெற்று இன்னொரு ஆள்கிட்ட இருந்து வெளியில் இருக்கிற ஆள்கிட்ட காசை வாங்கி மக்களுக்கு உதவிகளையும் செய்கிறாங்க.
ரசனை மிகுந்த ரகசிய கவிஞன் ஓர் உயிர் கொண்டு உலக.
இப்போ இந்த உதவிகள் வந்து அவங்களுக்கு எதிர்ப்பு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நிறைய சப்போர்ட்டும் இருக்கு, நிறைய எதிர்ப்பும் இருக்கு. அது நமக்கு அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் என்ன என்ன பொறுத்தமல்ல இன்னொரு ஆளுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயம். அது எல்லாருக்கும் வராது. அவன் அதுக்குள்ளே உள்ள பிரச்சனை இருக்கலாம், அது அப்பாற்பட்ட விஷயம். உதவி செய்கிறாங்க. அப்படி ஒரு உதவி செஞ்ச ஒரு யூடியூபர் தான் இந்த வாய்ஸ் ஆஃப் Anushan. அவங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனைகள் வருது? உங்களுக்கு தெரியும், கடந்த சில மாதங்களுக்கு முன்னும் யாழ்ப்பாணத்தில் பிரபலமான யூடியூபருக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அதுக்கு பிறகு இந்த உதவி திட்டங்கள் எல்லாம் பொதுவாக நின்றுச்சு. நின்று இப்போ வந்து சில சில யூடியூபர்ஸ் நான் சொன்னவங்கள்ட்ட சில யூடியூபர்ஸ் வந்து உதவிகளை இப்பயும் செய்து கொண்டு இருக்காங்க. வந்து ஹெல்பிங் எல்லாம் மிக மிக குறைஞ்சிட்டு ஒரு சிலர் தான் செய்கிறாங்க. இப்போ உங்களுக்கு நான் அந்த வாய்ஸ் ஆஃப் Anushan யாருன்னு சொல்லியிருக்கேன். இப்படி ஹெல்பிங் மூலம் வந்து தற்பொழுது ஒரு பிரபலமான, நீங்கள் ஜோசியோட பிரபலமானு சொன்னால் என்ன பெரிய ஆளான்னு சொல்லி அப்படி இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆளாக இருக்கிற ஒரு யூடியூபர்ஸாக இருக்காங்க. ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு துறைகளில் பெரிய ஆட்களாக இருக்காங்க. இப்போ இந்த காணொலி உங்களுக்கு இந்த வாய்ஸ் ஆஃப் Anushan யார், அவங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வருதுன்னு நான் உங்களுக்கு கூறியிருந்தேன். அதாவது இந்த உதவி திட்டங்களை செய்யக்குள்ள அதில் பல எதிர்ப்புகள் வந்தது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், உதவி செய்யக்குள்ளேயே அதிலே நிறைய பிரச்சனை வரும். உங்களுக்கு தரல எனக்கு தந்த அப்படி என்று நிறைய பிரச்சனை மக்களுக்குள்ள வரும். அவங்களுக்கு எதிர்ப்புகள் வரும். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வளருவாங்க, நிறைய சம்பாதிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு மக்களுக்கு அதை பிடிக்காம போகும். அது நடக்கிற விஷயம்தான். ஒருவர் வளரும் போது அவங்களை எதிர்க்கிறவங்க அதிகமாகுவாங்க. அப்படி அவங்களுக்கு எதிர்ப்புகள் நிறைய வேற வேற வடிவில் வந்தது. மக்கள் வடிவில் இனி பார்க்குறவங்க எல்லாரும் ஆனால் சோசியல் மீடியாவில் இருந்தால் நிறைய எதிர்ப்புகள் வந்தது. இப்படி ஒரு எதிர்ப்புகள்லாம் அவங்களுக்கு கடந்த காலம் கடந்த வாரம் நடந்த பிரச்சனையும் அதுக்குள்ள அப்படி ஒரு பிரச்சனை தான். இப்போ இந்த காணொலி மூலம் உங்களுக்கு இதை நான் தெளிவுபடுத்தியிருந்தேன். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.